நண்பர்களே, என்னோட கையில் இது பார்த்தீங்கன்னா அகத்தியர் சர்க்கரை குளிகை. இங்கே பாருங்கள், இவ்வளோ இருக்குது பாருங்கள். இது எல்லாமே அகத்தியர் சர்க்கரை குளிகை. ஏறத்தாழ ஒரு 2000 உருண்டைகள் இருக்குது. இது சர்க்கரைக்கு அற்புதமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. இது எப்படி சாப்பிடணுன்றதை சொல்கிறேன் பாருங்க. காலையில் ஒன்று, நைட் ஒன்று சாப்பிட்ட பின்னாடி வாயில் போட்டு நார்மல் பச்சை தண்ணி ஊற்றி முழுங்கிக்கலாம். வெறும் வயிற்றில் T1 T2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூரணம் கொடுப்பேன். அந்த சூரணம் எடுத்துக்கலாம். இது முழுக்க முழுக்க பாரம்பரிய மருத்துவ முறைப்படி செய்யப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து. இதை செஞ்சவர் பார்த்தீங்கன்னாக்க சின்னாலப்பட்டி சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய சிவமுருகேசன் ஐயா, அவருக்கு நன்றி. அவர் கொடுக்குற இந்த அகத்தியர் சர்க்கரை கொள்கை மிக அற்புதமாக வேலை செய்யும். 10 பேர் கொடுக்குறாங்கன்னா 8 பேருக்கு உடனடி ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சில மாதங்கள் தாமதமாகலாம். இதோடு சேர்த்து பாவக்காய் எடுக்கக்கூடாது, அகத்திக்கீரை எடுக்கக்கூடாது, பத்திய முறைகள் இதுதான். மீதி நார்மல் ஃபுட் எடுக்கலாம். நீங்கள் ஒருவேளை பல வருஷமாக இன்சுலின் போட்டுங்கிறீங்க, மருந்து மாத்திரை எடுத்துங்கிறீங்க, சர்க்கரை நோய்க்கு மருந்து மாத்திரை எடுத்தும் கேட்கலன்றவங்களுக்கு இந்த குளிகையும் அந்த பொடியும் அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா இது ஆயிரக்கணக்கான பேர் கொடுத்து HbA1c நார்மலான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நம்முடைய வீடியோவில், நம்முடைய சேனலில் நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். அதனால் சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கெல்லாம் இனி சர்க்கரை நோய் இருக்குது அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். சர்க்கரை நோயால் ஏற்பட்ட பாதிப்புகள் என்னுடைய உடலில் அதிகமாக இருக்குன்னு கவலைப்பட வேண்டாம். இருக்கவே இருக்குது இது மாதிரி குளிகைகள். இதெல்லாம் எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. சர்க்கரை நோய் பற்றி தானே நிறைய தகவல் உங்களுக்கு இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்க நிச்சயமாகவே உங்களுக்கு அதுக்கான தெளிவான விளக்கங்கள் கொடுத்து உங்களுடைய உணவியல் முறை, வாழ்வியல் முறை மாற்றி இந்த மருந்துகள் இருக்கும்போது நோய் நொடி இல்லாமல் சர்க்கரை நோயிலிருந்து நீங்கள் ரிவர்ஸ் பண்ணி ஆரோக்கியமாக வாழ முடியும். இதுக்கான before after report, CPET test report, HbA1c report எல்லாமே நார்மல் ஆன ரிப்போர்ட் நிறையா இருக்குது. அதை பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரை நோய் உள்ள பேஷண்ட்டுக்கெல்லாம் ஃபார்வர்டு பண்ணுங்கள். யாரோ ஒருத்தருக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.